Hi friends, hi friends, நான் உங்கள் நான் உங்கள் சரண்யா சரண்யா சரண்யா.
உன்னால் முடியாது என்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Lovely shoppe Saranya. இங்க பாத்தீங்களா எவ்வளவு பீட்ஸ் இருக்குன்னு, அவ்வளவு beads and charms raw materials எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி நியூஸும் இருக்கு. அது என்னன்னு தெரியுமா? நெக்ஸ்ட் வீக்ல இருந்து நம்ம கிட்ட ரொம்ப யூனிக்கான கிஃப்ட் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ் ஐட்டம்ஸ், சாஃப்ட் டாய்ஸ், அது மட்டும் இல்லாம கஸ்டமைசிங் போட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா லான்ச் பண்ண போறோம். அதுக்கு நீங்க இந்த மாதிரி நியூ அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். என்னால வந்து சரியா வீடியோ போட முடியல. அதுக்கு காரணம் போன வீடியோ பார்த்திருக்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இருமிட்டே இருந்திருப்பேன். ஏன்னா அவ்வளோ காய்ச்சலோட இருந்தேன், சுத்தமாவே முடியல. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனா சுத்தமா சரியாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஓகேவா இருக்கு. இனிமேல் வந்து ரெகுலரா நான் வீடியோ போட்டுருவேன். கேம் வீடியோவுமே வந்து என்னால ஒரு ஃபோர் டேஸாவே போட முடியல. ஆனா கேம் வீடியோவுமே நாளையில இருந்து கரெக்டா வந்துரும். ஆனா அந்த ஃபோர் டேஸோட வீடியோ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுவும் அப்டேட் பண்ணிடுவேன். அதுக்கு வந்து நீங்க யோசிக்கவே வேண்டாம். அந்த ஃபோர் டேஸோட வீடியோவும் போட்டுருவேன். இனி வரப்போற எல்லா வீடியோஸும் கரெக்டா வந்துரும். இப்போ நம்மளோட டாப் டக்கரான combo ஆஃபர் இந்த வீக் டேஸோடது பாத்திரலாமா? எல்லாமே நீங்க கேட்ட மாதிரியே நான் இந்த combo ஆஃபரை ரெடி பண்ணிருக்கேன். அது ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு காம்போவை ரெடி பண்ணிருக்கேன். இப்போ வாங்க அது என்ன காம்போன்னு பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற combo ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா Black and white combo offer தான் இந்த வாட்டி நான் ரெடி பண்ணிருக்கேன். இது வந்து பிகினருக்காக இந்த காம்போ ரெடி பண்ணிருக்கோம். இது இது வந்து நம்மளோட பீட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் எம்எம்ல நான் கொடுத்துருக்கேன். கிளாஸில பிளாக் ஒயிட், மேட்ல பிளாக் ஒயிட், இந்த நாலு லைன் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு நம்ம கைக்கு வந்து பெரியவங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணும் போது எயிட் எம்எம் நல்லா இருக்கும். ஆனா குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும் போது சிக்ஸ் எம்எம் தான் வந்து கரெக்டா இருக்கும். அதனால நான் இந்த வாட்டி சிக்ஸ் எம்எம் காம்போ இதுல கொடுத்துருக்கேன். காம்போல வந்து சிக்ஸ் எம்எம் கொடுத்துருக்கேன். பீட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு லைன் வரும். அது இல்லாம நம்ம கூட சாம்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, அந்த சாம்ஸோட கலெக்ஷன்ஸ் பாருங்க, செம்ம யூனிக்கா இருக்கும். எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் கொடுத்துருக்கேன். அதனாலதான் இந்த combo ஆஃபர் பேரு பிளாக் அண்ட் ஒயிட். இதுல வந்து உங்களுக்கு இன்ஃபினிட்டில பிளாக் ஒயிட் ரெண்டு பீஸ் வந்துரும். அதுக்கப்புறம் குட்டி ஹார்டின்ல பிளாக் ஒயிட் ரெண்டு பீஸ் வரும். அதுக்கப்புறம் கேட்டு, கேட்ல வந்து ஒயிட் பிளாக் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு பீஸ் வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கம்மி சாம்ஸ்ல பிளாக் ஒயிட் ரெண்டு பீஸ் வரும். அதுக்கப்புறம் நம்ம டாகோட ஃபேஸ் அதுலயும் பிளாக் ஒயிட் தான். எல்லாமே பாத்தீங்கன்னா பிளாக் ஒயிட்ல தான் இந்த காம்போவே இருக்கும். அதுக்கப்புறம் டால்பின் அதுல ரெண்டு பீஸ் வரும். அப்புறம் ஃபிளவர் அதுல ரெண்டு பீஸ் வந்துரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார் ஃபிஷ் அதுல ரெண்டு பீஸ் வரும். யூனிகார்ன்ல ரெண்டு பீஸ் வரும். டக்குல ரெண்டு பீஸ் வந்துரும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்மைலி ஃபிளவர்ல ரெண்டு பீஸ் வரும். இது கூட இந்த ஒரு சாம்ஸ் வந்துரும். அது கூடயே இந்த கேட் சாமும் வந்துரும். இது கூட பாத்தீங்கன்னா டைமண்ட் சாம்ல பிளாக் ஒயிட் வரும், கேட்ல பிளாக் ஒயிட் வந்துரும். இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு பேர்லயும் சரி சிங்கிள் பீஸும் சரி பிளாக் ஒயிட் பிளாக் ஒயிட் இப்படிதான் மிக்ஸ் ஆகி வரும். அதுக்காகவே இந்த combo ஆஃபரோட நேம் வந்து பிளாக் ஒயிட்னு வச்சிருக்கேன். இது கூடயே வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் ஒண்ணு வந்துரும், ஜம்பிங் ஒண்ணு வந்துரும். இது வந்து இந்த combo நான் ரெடி பண்ணதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டுங்கும் போது ரன்னிங்லேயே இருக்கும், அது வந்து மூவ் ஆயிட்டே இருக்கும், சேல் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதனாலதான் வந்து நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்றது என்னன்னா, எப்படி வந்து கலர் காம்பினேஷன் கொடுக்கறது, இல்ல பீட்ஸுக்கு வந்து எப்படி சாம்ஸ் வந்து நான் மேட்ச் பண்றது, அந்த மாதிரிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கு. அதுக்காகவே பிகினருக்காக நான் இந்த கிட் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுல கலர் காம்பினேஷனே கிடையாது. நீங்க வந்து பிளாக் அண்ட் ஒயிட் அதுக்கு மேட்ச் ஆன மாதிரியே கொடுத்துருக்கேன். நீங்க எது போட்டாலும் செட் ஆயிரும். அதுவும் இல்லாம பிளாக் அண்ட் ஒயிட் சீக்கிரம் சேல் ஆயிட்டே இருக்கும், ரொம்ப ரன்னிங்ல இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு கன்ஃபியூஷனே வேண்டாம். புதுசா வாங்கி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா கூட உங்களுக்கு நட்டமே ஏற்படாம ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய combo தான் இது. அதுக்காக தான் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல நான் இந்த combo ரெடி பண்ணியிருக்கேன். அந்த காம்போவோட பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் அபோவ் வரும். இதெல்லாம் நீங்க தனித்தனியா வாங்கும் போது. ஆனா நம்ம காம்போல கொடுக்குறோம் இல்லையா, அதனால இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான். இப்போ இதோட பிரைஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ பீட்ஸ்ல வந்து நம்ம எவ்வளவு பிரேஸ்லெட் செய்ய முடியுங்கிறதையும் பார்த்துடலாம். ஒரு லைனுக்கு வந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா ஒன் டுவெண்ட்டி பீட்ஸ் இருக்கும். அது மட்டும் இந்த ஒன் லைன்ல வந்து உங்களால ஃபோர் பிரேஸ்லெட் பெரியவங்களுக்கு பண்ண முடியும். அதே சின்ன குழந்தைங்களுக்குனா உங்களால ஆறு பிரேஸ்லெட் வரைக்குமே பண்ண முடியும். நான் பெரியவங்களுக்கே நான் வந்து கணக்கு சொல்றேன். பெரியவங்களுக்குங்கும் போது உங்க நீங்க வந்து ஒரு பிரேஸ்லெட்டு மினிமம் ஃபார்ட்டி ருபீஸ் நீங்க சேல் பண்ணா கூட பதினாறு பிரேஸ்லெட்டுக்கு உங்களால அறுநூத்தி நாற்பது ரூபாய் சம சம்பாதிக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க இது கூட சாம் சேர்த்தும் போது அதோட பிரைஸ் வேற இல்லையா. இது ஒவ்வொரு சாம்ஸும் ஒவ்வொரு பிரைஸ். அப்போ நீங்க இந்த சாமை வந்து நீங்க இது கூட பிரேஸ்லெட் கூட சேர்த்தும் போது அதுக்கு தகுந்தபடி நீங்க ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வெறும் பிரேஸ்லெட்டுக்கு மட்டும்தான் பிரைஸ் சொல்லியிருக்கேன். வெறும் பிரேஸ்லெட் நீங்க வெறும் நாற்பது ரூபாய்க்கு சேல் பண்ணா கூட உங்களால அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு சேல் பண்ண முடியும். நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அறுநூத்தி நாற்பது ரூபாய் உங்களால சம்பாதிக்க முடியும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி செவன் சாம்ஸ் வந்துரும், நாலு ஸ்ட்ரிங் வந்துரும், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜம்பிங் வந்துரும், எலாஸ்டிக் ஒன்று வந்துரும். இதுல வந்து நீங்க குழந்தைங்களுக்குன்னு பண்ணும்போது இதோட லாபம் வந்து உங்களுக்கு பாதிக்கு பாதி ஜாஸ்தியா தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு இது லாபம் கொடுக்கக்கூடிய combo தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாம நிக்காதுங்க, தைரியமா வாங்கலாம். நீங்க பிகினரு, நான் இப்பதான் வந்து ஸ்டார்ட் பண்றேன், பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன் அப்படிங்கிறவங்க தாராளமா இந்த combo வாங்கலாம். ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட் காம்போங்க கண்டிப்பா வந்து சேல் ஆயிரும். பிளாக் அண்ட் ஒயிட் வாங்காதவங்க இருக்கவே முடியாது. குழந்தைங்களுக்கே பாத்தீங்கன்னா இந்த பிளாக் அண்ட் ஒயிட் தான் போடுவாங்க. அதுக்காக தான் வந்து நான் இந்த combo ரெடி பண்ணியிருக்கேன். ஈஸியா சேலும் பண்ண முடியும், கம்மியான பட்ஜெட்ல நீங்க பிசினஸும் ஸ்டார்ட் பண்ண முடியும். இதே நான் சாம்ஸ் போடாம தான் இந்த பிரைஸ் சொல்லியிருக்கேன். நீங்க வந்து இதே பிரேஸ்லெட் கூட ஒரு பிரேஸ்லெட்ல ஒரு சாம் போட்டு minimum fifty rupees fifty rupees வந்து இந்த சாம்ஸ்க்கு ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஃபிஃப்டி ருபீஸ் நீங்க ஒரே ஒரு பிரேஸ்லெட் சேல் பண்ணா கூட உங்களால வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சம்பாதிக்க முடியும். வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களால எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் அசால்ட்டா சம்பாதிக்க முடியுங்க. அவ்வளவு சூப்பரான combo இது. ஓகேயா, உங்களுக்கும் வந்து இந்த combo பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃப்ரீ ஷிப்பிங்ல எப்படி வாங்குறதுங்கிறது வீடியோல லாஸ்டா சொல்றேன், என்னன்னு பாருங்க. மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நெக்ஸ்ட் combo என்னன்னு பாத்திரலாம்.
இப்போ நம்மளோட செகண்ட் combo என்னன்னு பாருங்க. எல்லாத்துக்கும் செம ஜாலியா இருக்குமே பார்த்த உடனே. இந்த combo நான் ஏன் ரெடி பண்ணியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட ரெகுலரா வாங்குற நம்ம கஸ்டமர்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், இவங்க எல்லாருமே வந்து எனக்கு வந்து combo என்ன போடுறதுன்னு தெரியாம நான் ஒவ்வொரு நாளுமே வந்து வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைப்பேன். அவங்க வந்து சொல்ற அதிகபட்சமான கமெண்ட் என்ன வந்துச்சுன்னா இந்த சாம்ஸ் கலெக்ஷன் தாங்க வந்துச்சு. அவங்களுக்காகவே, அவங்க சொல்லி நம்ம மீற முடியுமா, அதனால வந்து அவங்களுக்காகவே இந்த சாம்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த வாரத்தோட combo offer பாத்தீங்கன்னா இந்த சாம்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு இல்ல, பத்து இல்ல, இருபது இல்லைங்க, நூத்தி அறுபத்தி ரெண்டு சாம்ஸ் இந்த காம்போல இருக்கு. அதுவும் இல்ல இந்த பிரைஸுக்கு யாருனாலையுமே கொடுக்க முடியாதுங்க. நான் அடிச்சு சொல்லுவேன், இந்த பிரைஸ்க்கு யாருனாலையுமே கொடுக்க முடியாது. அவ்வளவு கம்மியான பிரைஸ்க்கு இந்த சாம்ஸ் வந்து நான் combo போட்டிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ரெண்டு சாம்ஸ் வந்து வந்துரும். எல்லாமே வந்து ரன்னிங்ல இருக்கிற ரெகுலரா எனக்கு மூவ் ஆகிற சாம்ஸ் மட்டும் தான் வச்சிருக்கேன். எல்லாமே ஒவ்வொன்றும் புது புது டிசைன்ஸ் வந்து நான் இதுல ஆட், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கேட்லாக்லயே இல்லை, எனக்கே இப்பதான் வந்திருக்கு. நான் ஆனா இதை வந்து நம்ம நம்ம காம்போல நான் வந்து இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தம் நூத்தி அறுபத்தி ரெண்டு சாம் இருக்குங்க. இந்த நூத்தி அறுபத்தி ரெண்டு சாம்ஸ் வந்து நீங்க தனித்தனியா வாங்கையில அதோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா two thousand three hundred above வருங்க. ஆனா நம்மளே காம்போல கொடுக்குறோம் இல்லையா, அது உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும் இல்லையா, அதுக்காகவே கொடுக்குறாங்க. யாருனாலையுமே கொடுக்க முடியாது. வெறும் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இத்தனை சாம்ஸும் வந்து நீங்க அள்ளிக்கலாம். வெறும் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாங்க. நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம். நம்ம ரெகுலர் சப்ஸ்கிரைப் வந்து என்ன பண்ணணும், ஒரே ஒரு விஷயம் தான் ஃப்ரீ ஷிப்பிங் வாங்குறதுக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவோட கமெண்ட்ல வந்து நீங்க என்ன நம்மளோட ப்ராடக்ட் எப்படி இருக்கு, அதே மாதிரி இந்த combo எப்படி இருக்கு, அதை மட்டும் சிம்பிளா ஒரு கமெண்ட்டை கொடுத்துட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த combo ஆஃபரை நீங்க புக் பண்ணிக்கலாம். நீங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா நீங்க பண்ண வேண்டிய விஷயம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். இந்த வீடியோக்கு கீழே இந்த combo offer எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு ரெண்டையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல இந்த ஸ்கிரீன்ஷாட்டை அனுப்பிச்சிட்டு உங்க combo எது வேணும், பிளாக் அண்ட் ஒயிட் combo வேணும்னா பிளாக் அண்ட் ஒயிட்னு போட்டுருங்க, இல்ல சாம்ஸ் கலெக்ஷன்ஸ் வேணும்னா சாம் காம்போன்னு போட்டுட்டு நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்க combo ஆஃபரை புக் பண்ணிக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீக்கோட combo offer பாத்தீங்களா ரொம்ப பிடிச்சிருக்குமே, செம ஹாப்பியா இருப்பீங்களே. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு டக்குன்னு உங்க combo ஆஃபரை ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு காலையில பத்து மணில இருந்து நாளைக்கு ஈவினிங் செவன் ஓ கிளாக் வரைக்கும் மட்டும்தான் இந்த combo offer உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் வந்து இந்த combo offer book பண்ணும்போது இது கூட உங்களுக்கு என்ன வேணுமோ அதையும் சேர்த்தே நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அது எவ்வளவு வெயிட் வந்தாலுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட தான் வரும். அப்புறம் வந்து எல்லாருமே வந்து combo offer book பண்ண உடனே எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்காதீங்க. நான் நான் எல்லா வீடியோலையுமே சொல்லிட்டு இருக்கேன், நானும் அவரும் மட்டும்தான் எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருக்கோம்னு. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா ரீச் ஆயிரும். யாருமே பயப்படாதீங்க, கண்டிப்பா கரெக்ட் டைமுக்கு உங்களுக்கு ரீச் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Bye friends.